என்னடா டேய் நியூசிலாந்து, ஜோக் காட்டுறீங்களா? எங்க கிட்ட தோக்குற மாதிரி தோத்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு சமாதியை கட்டிட்டீங்க. எப்பாடி, கொஞ்சம் இப்ப பயமா தான்டா இருக்கு உங்களை பார்த்தா. ரச்சின் ரவீந்திராவால ஐசிசி டோர்னமெண்ட்டுக்கு உண்டான மரியாதையே போச்சுடா. இஷ்டத்துக்கு நினைச்சா 100 அடிக்கிறான். 13 மேட்ச்ல 5 செஞ்சுரி. அப்பா, இந்த பக்கம் ரச்சின்னா அந்த பக்கம் நம்ம கெயின் மாமா, அவரும் அவர் பங்குக்கு ஒரு சதத்தை போட்டு விட்டாப்ல. அப்புறம் நம்ம டேரியல் மிச்சலும் கிளென் பிலிப்ஸும் சேர்ந்து 362 ரன் அடிச்சிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா சைட்ல இருந்து டெம்பா பவுமாவும் ரசி வேண்டர் டூசனும் 20-25 ஓவர் வரைக்கும் கண்ட்ரோல்டா கொண்டு போனாங்க சேஸ. நம்ம சாட்னர் வந்தாப்புல, அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அனுப்பிச்சிட்டாப்புல. கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த கிளாசனுக்கெல்லாம் மண்டையில மசாலா இருக்குமா இருக்காதா? இந்த லிவிங்ஸ்டன், கிளாசனுக்கெல்லாம் எவன் எப்படி போனா என்ன, நம்ம கர கர கரன்னு சுத்தின வந்ததும். சவுத் ஆப்பிரிக்கா ஏதாவது ஒரு செட்டிங்கை போட்டு 2027 வேர்ல்ட் கப் யாச்சும் வின் பண்ணுங்கடா. பாவமா இருக்கு உங்களை பார்த்தா. ஃபைனல்ல இந்தியா ஈஸியா வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். இந்த மேட்சை பார்த்ததுக்கு அப்புறம் லைட்டா புளிய கிடைக்குது. அப்புறம் ப்ரோ, ஒரு முக்கியமான மேட்ரு, ஃபாலோவோ சப்ஸ்கிரைபோ பண்ணுங்க அப்பா.